கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இது இருக்கும். பரலோகத்திற்கு செல்கிறவர்களுடைய சரீரம் எப்படி இருக்கும், நரகத்திற்கு செல்கிறவர்களுடைய சரீரம் எப்படி இருக்கும் என்பதையும், பரலோகத்தின் சரீரத்திற்கும் நரகத்தின் சரீரத்திற்கும் உள்ள ஐந்து முக்கியமான ஒற்றுமைகளையும் வித்தியாசங்களையும் குறித்து பார்ப்போம். முதலாவது ஒற்றுமை என்னவென்றால், மனிதர்கள் பரலோகத்திற்கு போனாலும் சரி நரகத்திற்கு போனாலும் சரி மனித சரீரம் மறுரூபமாகும். பூமியில் இப்போது நமக்கு இருக்கிற இந்த பூமிக்குரிய மண்ணான மாம்ச சரீரம் பரலோகத்திலும் இருக்காது, நரகத்திலும் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரலோகத்தில் சரீரம் மறுரூப மறுரூபமாக இருக்கும் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். நரகத்திலும் சரீரம் மறுரூப நிலையிலா இருக்கும் என கேட்கலாம். ஆம், நரகத்திலும் சரீரம் மறுரூப நிலையில்தான் இருக்கும். ஏனென்றால் பூமியில் நமக்கு இருக்கிற சரீரத்தில் தீ பிடித்து எரிந்தால் இந்த மாம்ச சரீரம் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் நரகத்தில் அக்கினியும் கந்தகமும் அந்த சரீரத்தில் பற்றி எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நரக சரீரம் அழியாது, புழுக்கள் அரித்து கொண்டே இருக்கும். ஆனால் நரக சரீரம் அழியவே அழியாது. நம்முடைய சரீரம் பரலோகத்தில் வாழ எப்படி பரலோக தன்மைக்கு ஏற்றாற்போல் மறுரூபமாகிறதோ அதே போல் நரகத்தில் வேதனைப்படுவதற்காக நரகத்தின் தன்மைக்கு ஏற்றாற்போல் மனித சரீரம் மறுரூபமாக்கப்படும். ஆனால் பரலோக சரீரமும் நரக சரீரமும் ஒரே மாதிரியானவை அல்ல. அதாவது பரலோகத்திற்கு செல்பவர்கள் மாத்திரம்தான் மறுரூபம் ஆவார்கள் என நினைத்துவிடக்கூடாது. நரகத்திற்கு செல்கிறவர்களும் நரகத்தின் தன்மைக்கு ஏற்றாற்போல் மறுரூபம் ஆவார்கள். மறுரூபமாகுதல் என்றால் பூமிக்குரிய ரூபத்தில் இல்லாமல் வேறு ரூபமாகுதல் என்றுதான் அர்த்தமாகும். வித்தியாசம் என்னவென்றால், பரலோக சரீரத்திற்கு பசிக்காது, தாகம் எடுக்காது, ஆனால் சாப்பிட முடியும். அங்கே சாப்பிடுவோம். ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து உண்டு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற முற்பிதாக்களோடு பந்தி இருப்போம். நவமான திராட்சரசம் பருகுவோம். பூமியில் இருக்கும் ஆகாரம், திராட்சரசம், தண்ணீர் போன்றவை அல்ல. பரலோகத்தில் எல்லாமே நம்முடைய மறுரூப சரீரத்திற்கு ஏற்ற வகையிலேயே இருக்கும். ஆனால் நரகத்தின் சரீரத்திற்கு கொடூர பசி இருக்கும், தாங்க முடியாத தாகம் இருக்கும். ஆனால் நரகத்தில் ஆகாரமும் தண்ணீரும் கிடையவே கிடையாது. இரண்டாவது ஒற்றுமை என்னவென்றால், பரலோகத்திலும் சரி நரகத்திலும் சரி ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடியும். பரலோகத்தில் நாம் மறுரூப சரீரத்தில் இருந்தாலும் பூமியில் இருக்கும்போது நமக்கு தெரிந்த பரிசுத்தவான்களை மாத்திரம் அல்ல, நமக்கு தெரியாத கேள்விப்பட்டிராத எல்லா பரிசுத்தவான்களையும் கூட பரலோகத்தில் நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். மேலும் அதாவது தேவன் அந்த ஞானத்தை நமக்கு தருவார். அவர்களோடு கூட நாம் பேசவும் முடியும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு யார் என்று தெரியாமலா அவர்களோடு பந்தி இருப்போம்? அவர்களை நாம் பூமியில் பார்த்ததில்லையே. நாம் யார்? பரலோகத்தில் இந்த ஸ்தானமும் மகிமையும் ஏன் நமக்கு கொடுக்கப்படுகிறது என்ற ஞாபகம் நமக்கு ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக இருக்கும். நாம் யார் என்ற நினைவு நமக்கு இருப்பதால் மற்றவர்கள் யார் என்ற அறிவும் நமக்கு அங்கே இருக்கும். பூமியில் இருப்பதை விட பல கோடி மடங்கு ஞானத்தை தேவன் பரலோகத்தில் நமக்கு தருவார். அதே போல் நரகத்திற்கு செல்கிறவர்கள் நரக சரீரத்தில் இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தான் யார் என்பதும் எதனால் இப்படி வேதனைப்படுகிறோம் என்பதும் தெரியும். அது மாத்திரமல்ல, நரகத்தில் உள்ள அத்தனை பேரை பற்றியும் அவர்கள் செய்த அக்கிரமங்களும் பாவங்களும் ஏன் ஒவ்வொருவனும் தான் செய்த அக்கிரமங்களுக்கு தக்கதாக விதவிதமாய் வேதனையை அனுபவிக்கிறார்கள் என்பதும் எல்லோருக்குமே அங்கு தெரியும். பூமியில் இருக்கும்போது பார்த்திராத கேள்விப்பட்டிராத துன்மார்க்கர்களையும் நரகத்தில் ஒவ்வொருவராலும் அடையாளம் காண முடியும். அவனவன் என்னென்ன பாவங்களை செய்தானோ எல்லாமே அங்குள்ள எல்லோருக்குமே தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் என்ன வேறுபாடு என்றால், பரலோகத்தில் எல்லோருமே பரிசுத்தவான்கள் தான். ஆனால் அங்கே மற்றவர்கள் கர்த்தருக்காக பட்ட பாடுகள், அர்ப்பணிப்புகள், பரிசுத்தம் இதையெல்லாம் ஒருவருக்கொருவர் மற்றவர்களை மேன்மையாக உயர்வாக எண்ணி பாராட்டிக் கொள்வார்கள், சந்தோஷப்படுவார்கள். அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி உண்டாயிருக்கும். ஆனால் நரகத்தில் அப்படி அல்ல. அங்கே எல்லோருமே துன்மார்க்கர்கள் தான். ஆனால் ஒருவன் மற்றவனை கேவலமாக நிந்தித்து இகழுவான். தானியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நரகத்தில் பயங்கர அவமானங்களும் நிந்தனைகளும் இகழ்ச்சி ஏளனம் பரியாசங்களும் தூஷணங்களும் நிறைந்ததாய் கொடூர வேதனையுள்ளதாய் இருக்கும். பரலோக சரீரத்திற்கு வளர்ச்சியும் கிடையாது, முதுமையும் கிடையாது, வியாதியும் கிடையாது. அதாவது இது மூன்றாவது ஒற்றுமை. அதே போல நரகத்தின் சரீரத்துக்கும் வளர்ச்சி கிடையாது. நரகத்தில் தள்ளப்பட்ட போது எந்த லெவல் சரீரத்தில் இருந்தார்களோ அதே நிலையில்தான் நித்தியமாக இருப்பார்கள். காரணம், பரலோகமும் நரகமும் நித்தியமானது, நிரந்தரமானது, மாற்றமே இல்லாதது. வித்தியாசம் என்னவென்றால், பரலோகத்தில் உள்ளவர்களின் சரீரம் மிக மிக அழகாக நம்முடைய கற்பனைகளுக்கெல்லாம் எட்டாத வகையில் நேர்த்தியான பூரணமான அழகுள்ளவையாக இருக்கும். நாம் இயேசுவுக்கு ஒப்பாக இருப்போம் என்று பவுல் வேதத்தில் சொல்கிறார். ஆனால் நரகத்தில் உள்ளவர்களின் சரீரம் அவலட்சணமாக, அகோரமாக, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமானதாகவும் கொடூர ரூபமுள்ளதாகவும் அழுகி நாற்றம் எடுப்பதாகவும் இருக்கும். காரணம், தீயில் சதா காலமும் எப்பொழுதும் வெந்து எரிந்து கொண்டே இருக்கும் சரீரம், புழுக்கள் அரித்து கொண்டே இருக்கிற சரீரம் எப்படி இருக்கும்? மிக மிக படுபயங்கரமாக இருக்கும். நான்காவது ஒற்றுமை என்னவென்றால், பரலோக சரீரத்தையும் சரி நரக சரீரத்தையும் சரி தொட்டு பார்க்க முடியும். இரண்டு இடத்திலும் மனிதர்கள் வெறுமனே ஆவிகளாக இருக்க போவதில்லை, தொட முடியும். மனித ரூபங்களாக, அதாவது அந்த அந்த இடங்களுக்கு ஏற்ற தன்மையில் சரீரத்தில் தான் இருப்பார்கள். நமக்கு பரலோகத்தில் ஜீவகிரீடம், நீதியின் கிரீடம், பரிசுத்த வெண்வஸ்திரம், இன்னும் பல பிரதிபலன்களை தந்து ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார். இதற்கெல்லாம் பல ஆவிக்குரிய அர்த்தங்கள் உண்டு. ஆனாலும் எழுத்தின்படியையும் தேவன் நமக்கு கிரீடங்கள் தருவார். தொடு உணர்வு இல்லாமல் எப்படி ஒரு ஆவிக்கு கிரீடம் வைக்க முடியும்? எனவே அங்கே சரீரத்தில் இருப்போம், ஒருவரை ஒருவர் தொட முடியும். பூமியில் பூரணமாய் நாம் வாழ்ந்தோமானால் பரலோகத்தில் ஏசப்பாவை கூட நாம் தொட்டு பார்க்க முடியும். நரகத்தின் சரீரமும் தொடக்கூடியதாகவே இருக்கும். ஏனென்றால் அந்த சரீரத்தை புழுக்கள் அரிக்கின்றன, தீ பற்றி எரிகிறது. அப்படி என்றால் அந்த சரீரம் தொடக்கூடியதாகத்தான் இருக்கிறது. வித்தியாசம் என்னவென்றால், பரலோகத்தில் மன மகிழ்ச்சியில் ஆரவாரத்தோடு ஒருவரை ஒருவர் தொட்டு பேசுவார்கள். ஆனால் நரகத்தில் அத்தனை வேதனையிலும் ஒருவரை ஒருவர் கொடூரமாய் அடித்து நொறுக்கி தாக்கிக் கொள்வார்கள், கடித்து குதறுவார்கள். இதுதான் அங்கே நடக்கும். அதுதான் நித்திய நிந்தை இகழ்ச்சி. ஐந்தாவது ஒற்றுமை என்னவென்றால், பரலோகத்தில் உள்ள சரீரமும் நர நரகத்தில் உள்ள சரீரமும் ஒருபோதும் மரிக்க முடியாது. ஒரே தரம் பூமியில் மரணம், அதன் பிறகு நியாய தீர்ப்பு என்றுதான் வசனம் சொல்கிறது. பரலோக சரீரத்திற்கும் மரணம் கிடையாது, நரக சரீரத்திற்கும் மரணம் கிடையாது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், பரலோக சரீரத்திற்கு நித்திய பேரானந்தம், நித்திய இளைப்பாறுதல். இயேசுவோடு கூட மிக மிக மன மகிழ்ச்சியாய் வாழ்வோம். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல.
என வசனம் சொல்கிறது. இந்த பூமியில் நாம் அனுபவித்திராத, எதற்கும் ஒப்பிடவே முடியாத நித்திய பேரின்பத்தை பரலோகத்தில் நாம் அனுபவிப்போம். ஆனால் நரகத்தில் முடிவே இல்லாமல் நித்திய நித்தியமாய் அழிவில்லாத, மரணிக்க முடியாத நரக சரீரத்தில் சொல்லொண்ணா வேதனைகளை சாத்தானோடு கூட துன்மார்க்கர்கள் அனுபவிப்பார்கள். எனவே இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற நாம் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் பூரணமாய் வாழ்வோம். எந்த நேரத்திலும் கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கும். கர்த்தருடைய வருகையின் எல்லா அடையாளங்களும் நம்முடைய நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே எச்சரிக்கையாய் இருப்போம். கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட எப்போதும் ஆயத்தமாயிருப்போம். ஆமேன்.